அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ்.
ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து நம்ம பயிற்சிக்காக போகலாம். அதுக்கப்புறம் இருமை, பன்மை, சிஃபத்து, நிதா இதுதான் இருக்கு உங்களுக்கு. இருமை பன்மை சொல்லிட்டு நான் நிதாக்கு போகிறேன். இதில் நிதாவுக்கு ஒரு உதாரணம் இருக்குது. இருமை பன்மை முடிச்சுட்டு நான் போகிறேன். ஸோ இருமைக்கு வாங்க. இந்த பிக்சர் பாருங்க. ஹாதானி ல சாஹிராணி. ஹாதான்றது அலீஃப் நூன் சேர்ந்து ஹாதானி அப்படின்னு இருமையாயிருக்கு. அதுவும் இஸ்மு தான். அது எப்படின்றதெல்லாம் நீங்கள் டீப்பாக படிக்கும்போது தெரிஞ்சுக்கலாம். இப்போதைக்கு நீங்கள் கன்ஃபியூஷன் ஆயிக்க வேண்டாம். அது இஸ்முன்றதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதை தெரிஞ்சுக்கலனா கூட பரவாயில்ல, ஃப்யூச்சரில் நீங்கள் படிக்கும்போது தெரிஞ்சுப்பீங்க. ல சாஹிராணி, அப்போது அந்த ராக்கு அப்புறம் அலிஃப் நூன், இதுவும் இஸ்மு தான். ஓகேங்களா? நீங்கள் அர்த்தமே சொல்லாம தான் நான் எல்லா அடையாளங்களும் காமிச்சிட்டு இருக்கேன். ஏன்னா அர்த்தத்தை வச்சு நம்ம இஸ்ம்னு கண்டுபிடிக்கிறத பற்றி முடிச்சிட்டோம். இப்போ வார்த்தையினுடைய வடிவம் லஃப்லியாவை வச்சு நம்ம இஸ்மா பார்த்துட்டு இருக்கிறதுனால நான் உங்களுக்கு அர்த்தம் வந்து ரொம்ப அதிகமாக சொல்லலை. ஓகேங்களா? ஸோ வந்து ஹாதானி ல சாஹிராணி, இதுவும் இருமைக்கான உதாரணம். அடுத்தது பன்மைக்கான உதாரணத்துக்கு போயிடலாம். ஓகேங்களா? இப்போ இருமை உங்களுக்கு எப்படி வரும், இது இஸ்முக்கு சொந்தமானது தான் அப்படிங்கிறதுக்கு இதுவும் இப்போ ஒரு வார்த்தையில கடைசியில அலிஃப் நூன் வந்துருச்சுன்னா அது இஸ்மா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேற ஒரு சாப் வேற ஒரு வார்த்தையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? இருக்கு. ஃபியலா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை பத்தி நீங்க இப்ப கன்ஃபியூஷன் பண்ணிக்க வேணாம். ஆனா இந்த வார்த்தை இந்த இடத்துல இஸ்மு தான். அலிஃப் நூன் சேர்ந்துச்சுன்னா இஸ்மாகவும் இருக்கும். இருமை என்பது இஸ்முக்கும் சொந்தம் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் இது. ஏன்னா நான் வந்து இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோல சொல்லியிருப்பேன், உங்களுக்கு சொல்லியிருப்பேன், சர்ஃப் நடத்தும் போது சொல்லியிருப்பேன். சர்ஃப்ல வந்து ஒரு வினைச்சொல் வந்து இருமையாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். அது போல இஸ்மும் இருமையாகும்னு நான் சொல்லி சொல்லியிருப்பேன். அப்போ இஸ்மு எப்படி இருமையாகும், அலிஃப் நூன் சேர்ந்து இருமையாகும், அதற்கான உதாரணம் தான் இந்த ஆயத்துல நீங்க பார்த்துட்டு இருக்கிறதுன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது பன்மை. பன்மைக்கு நம்ம என்ன சொன்னோம்? இருமையும் சரி பன்மையும் சரி சிஃபத்தும் சரி, இதெல்லாம் நிறைய இருக்கு, ஆயிரக்கணக்கில் இருக்குன்னு பார்த்துருக்கோம். ஆனா சின்ன சின்ன ஒரு ஒரு விஷயத்தை மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன்றதையும் சொல்றேன். இன்னும் கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு. ஸோ சிம்பிளா நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான் நான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இப்போ நம்ம பன்மையில என்ன பார்த்தோம்? வாவ் நூன் கூடி இருக்கும்.
அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அல்லது பெண் பாலா இருந்தால் அலிஃப் தாவா இருக்கும், பன்மை. ஓகேங்களா? ஜம. இந்த வாவ் நூனு சில இடத்துல தன்னை யானூனா சேஞ்ச் பண்ணிக்கும். அப்படிதான் இந்த ஆயத்துல தன்னை யானூனா வச்சிருக்கு. வாவ் நூன் தான் அந்த யானூனா சேஞ்ச் ஆயிருக்குன்ற ஒரு நாலேஜை இப்ப நான் உங்களுக்கு தரேன். அதை வச்சுட்டு இதை புரிஞ்சுக்கோங்க. முஸ்லிமீன அது வந்து ஆண்பால் பன்மை, முஸ்லிமாத் பெண்பால் பன்மை, முஃமினீன ஆண்பால் பன்மை. அதாவது இது எல்லாமே இஸ்மு, பன்மையான இஸ்மு ஆண்பால்லையும் இருக்கு பெண்பால்லையும் இருக்கு. இந்த ஆயத்து ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஆயத்து. இது எல்லாமே வந்து முஸ்லிமான ஆண்களும் முஸ்லிமான பெண்களும் முஃமினான ஆண்களும் முஃமினான பெண்களும் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய ஆயத்து. இந்த ஆயத்தை ஃபுல்லாக நான் வந்து வாசி காட்டியும் அதனுடைய ஒவ்வொரு வார்த்தையை மட்டும் நான் வந்து பெண்பால் பன்மை ஆண்பால் பன்மை இருக்குங்கிறத இண்டிகேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை மட்டும் வச்சு புரிஞ்சுக்கோங்க, ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கோங்க. முஸ்லிம் மூணை அப்படின்னு நான் வந்து பன்மைன்னு சொல்லியிருப்பேன் வாவணுன்னு போட்டு. அந்த மூணை வந்து சம்டைம்ஸ் தன்னை யானுனா மாற்றிக்கும். அதெல்லாம் அந்த கன்ஃபியூஷன் உங்களுக்கு வேண்டாம். ஆனால் இதில் முஸ்லிமீனங்கிறது ஆண்பால் பன்மை இஸ்மு, மு முஸ்லிமாத் அப்படிங்கிறது பெண்பால் பன்மை இஸ்மு, மொமினீன ஆண்பால் பன்மை இஸ்மு, மொமினாத் பெண்பால் பன்மை இஸ்மு, கானிதீன ஆண்பால் பன்மை இஸ்மு, கானிதாத் பெண்பால் பன்மை இஸ்ம், ஸ்வாதிகீன இஸ்ம், ஸ்வாதிகாத் இஸ்ம், ஸ்வாபிரீன இஸ்ம், ஸ்வாபிராத் இஸ்ம், ஹாஷியீன இஸ்ம், ஹாஷியாத் இஸ்ம். அடுத்த பிக்சருக்கு வாங்க. அல் முத்தஸ்வத்திகீன இஸ்ம், அல் முத்தஸ்வத்திகாத் இஸ்ம், வஸ்ஸாயிமீன இஸ்ம், வஸ்ஸாயிமாத் இஸ்ம், அல் ஹாஃபிலீன இஸ்ம், வல் ஹாஃபிலாத் இஸ்ம், வத்தாக்கிரீன இஸ்ம், வத்தாக்கிராத் இஸ்ம். எல்லாமே ஜம்மான இஸ்மு. ஓகேவா? ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஆயத்திலேயும் உங்களுக்கு இன்னும் கூடுதலான ஒரு புரிதலை நான் உங்களுக்கு தர கடமைப்பட்டிருக்கேன். இந்த எல்லா வார்த்தையுமே சிஃபத்தும் கூட நல்லா புரிஞ்சுக்கோங்க. சிஃபத்தோடைய அடையாளங்கள்ல லாரிபுன் மலரூபுன் கொடுத்தோம். அது வந்து ஏதோ ஒரு சின்ன சிங்கிள் ஃபார்மேட்டு தான். கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட ஃபார்மேட்டே சிஃபத்துக்கு இருக்கு. அதுல இது எல்லாமே ஒவ்வொரு ஃபார்மேட்டு. ஸோ இது எல்லாமே நீங்க பன்மைன்னு புரிஞ்சதோட சேர்த்து அதே போல இருமையில பார்க்கக்கூடிய அந்த சாஹிரீனை பார்த்தீங்க இல்லையா, இல்ல சாஹிராணி அப்படின்னு பார்த்தீங்க இல்லையா, அதவும் சேர்த்து இது எல்லாமே சிஃபத்தும் கூட. சிஃபத்துக்குடைய சாப்டருக்கு கீழேயும் இது வரும். எப்படின்னு நீங்க திங்க் பண்ண வேணாம். சிஃபத்துக்கான உதாரணமாகவும் இந்த ஆயத்துக்களை நீங்க புரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே வர்ணனைக்குரியது. மீன்கள் முஸ்லீம்கள் இது எல்லாமே வர்ணனைக்குரியது. பர்டிகுலர்லி இதெல்லாம் இஸ்மு ஃபாயில் இஸ்மு மஃபூல்ன்ற சாப்டருக்கு கீழே வர வேண்டிய ஒரு வார்த்தைகள்.
இது எல்லாமே நீங்க போக போக கத்துக்குவீங்க. ஜஸ்ட் இந்த ஆயத்தெல்லாம் நீங்க இப்படி புரிஞ்சு பார்க்கறதுக்கு இஸ்முடைய அடையாளம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு ட்ரிக்கரா தூண்டி விடுறதுக்காக தான் இதை நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே இருமையும் கூட, இதுல வந்து பன்மை இருக்கு, இருமை தனியா கொடுத்தேன், பன்மை தனியா கொடுத்தேன், இது எல்லாமே சேர்த்து சிஃபத்தும் கூட அப்படிங்கிறத நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். மேலும் இன்னொரு பிக்சருக்கு வாங்க. ரிஜாலன் நிசாஅன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் பன்மை தான். இந்த மாதிரி பன்மைகளை பத்தி நான் இன்னும் உங்களுக்கு சொல்லித்தரல. பன்மை வந்து பலவிதம், கிட்டத்தட்ட மூன்று விதமா பன்மைகளை வந்து மூன்று டைப்பா பிரிச்சு அதெல்லாம் தனித்தனி சாப்டராகவே இருக்கும். அதுல வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு நான் இஸ்முடைய அடையாளங்கள்ல கொடுக்கல. இருந்தாலும் இந்த ரிஜாலன் நிசாஅன் இதுவும் பன்மை தான், இஸ்முடைய பன்மை தான் அப்படிங்கிறத உங்களுக்கு கூடுதலான அண்டர்ஸ்டாண்டை கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வந்து இதெல்லாம் இப்படி பார்க்கணும் குர்ஆன் வர்சஸை அப்படிங்கிறதுக்கான முயற்சி தான் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அடுத்தது போயிடலாம். இதே பிக்சர்ல மேலே பாருங்க. யா ஐயுஹன்னாஸ், யா ஐயுஹா அப்படின்னா ஒருத்தவங்களை அழைக்கிறாங்க. ஒரு வேர்பை அழைக்க முடியாது, இஸ்மத்தான் அழைக்க முடியும். அதனால யா ஐயுஹல் அப்படின்னு வந்துட்டாலே அதுக்கப்புறம் யா யுஹன் அப்படி யா யுஹா அப்படின்னு வந்துட்டாலே அதுக்கப்புறம் வர்றது ஒரு இஸ்மா தான் இருக்க முடியும். அது இந்த இடத்துல நாஸ் அப்படின்னு வந்திருக்கு. அடுத்தது பாருங்க, இன்னொரு ஆயத்துல காட்டுறேன். இதுக்கு முன்னாடி ஒரு ஆயத்து பார்த்தோம் இல்லையா, அதுல பாருங்க யா யுஹல்லதீன ஆமனு அப்படின்னு வந்திருக்கும். பாருங்க, அதுல ஒரு விஷயம் சொல்றேன். யா ஐயுஹல்லதீன, ஸோ யா ஐயுஹன்னாஸ், யா ஐயுஹா வந்து நிதா, அந்த நாஸ் வந்து இஸ்ம். அப்போ இஸ்முடைய அடையாளங்கள் நிதாவுடைய வார்த்தை எங்க வந்தாலும் அதுக்கப்புறம் வரக்கூடிய வா வார்த்தை இஸ்மு தான். உங்களுக்கு அதுல கன்ஃபியூஷன் வேணாம். கூடுதலா இந்த ஆயத்தை பாருங்க, ஐயுஹல்லதீன ஆமனு அப்படின்னு இருக்கு இல்லையா, இதுல நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்றேன். ஆமனு அப்படின்னா ஈமான் கொண்டவர்கள், இது வேர்பு, நல்லா கேட்டுக்கோங்க. யா ஆமனுன்னு கூப்பிட முடியாது, ஏன்னா யா வேர்புக்கு வராது. ஒரு வினைச்சொல்ல கொண்டுதான் அழைக்கிறாங்க. ஆனா வினைச்சொல்ல டைரக்டா போட்டு அழைக்க முடியாது. ஏன்னா யா வந்து ஃபியல்னுடைய அடையாளம் கிடையாது. யா ஆமனுன்னு கூப்பிடக்கூடாது, கூப்பிட்டா அப்படி தப்பு. அப்ப பாருங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அரபியுடைய அருமையை வந்து எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்க கொடுக்குறான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, அந்த அல்லதீனன்னு ஒரு இஸ்ம நடுவுல போட்டு, அதாவது those who அப்படின்னு இங்கிலீஷ்ல வச்சு பார்க்க முடியும், those who believers அப்படின்னு பார்க்கலாம். அப்படி இந்த ஆமனு அப்படின்ற வேர்புக்கு ஃபியலுக்கு முன்னாடி யாவை போட முடியாது. அதனால யா ஐயுஹல்லதீன அல்லதீனன்ற ஒரு இஸ்ம போட்டு தான் ஆமனுவை போட்டிருக்காங்க. இதுவே உங்களுக்கு ரொம்ப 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 சூப்பர் எக்ஸாம்பிள். யா என்ற அழைப்புக்குரிய நிதாவுடைய எழுத்துக்கள் எல்லாம் இஸ்முக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஆன் the whole எல்லா அடையாளங்களையும் நான் உங்களுக்கு கனெக்ட் பண்ணி உங்களுக்கு ஆயத்தில் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு இது புரியுதா அப்படின்றது நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக இந்த ஆயத்துடைய பயிற்சிகள் புரியும்னு நினைக்கிறேன்.
இதோட நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். துவா ஒதிக்கலாம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு.